தோழி நான் லைக் போட்டாச்சு அப்படிங்களா? மொத்தமே எனக்கு அஞ்சு லைக் தான் காட்டுது. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சா? ஓகே சிஸ்டர். அருண் ஹாய், வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வணக்கம் முருகன் ப்ரோ சொல்றாரு நம்ம ராஜன் ப்ரோ. வாங்க வாங்க தலைவரே, சாப்பிட்டீங்களா? தலைவர் என்னை விட்டுட்டு வஞ்சர மீன்லாம் சாப்பிட்டுருக்கிறாரு. இல்ல சாப்பிட்டுட்டு இருக்கேன். இன்னுமா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
பொறுமையா சாப்
அம்மா என்ன சொல்லிருக்கேன், பொறுமையா மெதுவா சாப்பிடுன்னு சொல்லியிருக்கேன். தாய் சொல்லை தட்ட மாட்டாரு.
விக்னேஷ் ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களே? மெண்டல் பெரிய வேலை பார்த்துட்டான், என்னாச்சு? சாப்பாட்டுல கூடயா மெண்டல் வேலை பார்த்துருது? சேர்மகனி ப்ரோ வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ப்ரோ. வாங்க வாங்க தலைவரே, welcome to Rithik family channel. உங்களை அன்புடன் வரவேற்கிறோம், வருக.
உண்மையிலேயே சேர்மக்கனியை பார்த்தா எங்க சொந்த எங்க எங்க பையன் மாதிரியே இருக்குது. அது எனக்கு டக்குன்னு வரமாட்டேங்குது.
எந்த பையன் மாதிரி இருக்கு? சேர்மகனி பிரதர், உங்களுக்கு எந்த ஊரு?
அவர் செவகாசின்னு சொன்னாரு.
சாத்தூர், விருதுநகர் மாவட்டம்னு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாரு இவரு.
அது
ஹாய்மா சங்கரி, வா, welcome welcome to Rithik family. நல்லா இருக்கியா? என்ன பண்ற?
ரசத்தை ஓப்பன் பண்ணி அவங்க மேல ஃபோன் மேலையும்.
ரசம் ஓப்பன் பண்ணி என் மேலையும் ஃபோன் மேலையும் நீங்க ரசத்தை விஷம்னு சொன்னதுனாலேயே அவர் ஊத்திருக்கிறாரு.
அதாவது இந்த போன் இருக்கிறதுனால
நான் அவருக்கு thanks சொன்னேன்னு சொல்லிருங்க.
சங்கரி, பிள்ளைங்கெல்லாம் என்னம்மா செய்யறாங்க?
சூப்பர் சூப்பர், உங்க ஃப்ரெண்டு தான் ரொம்ப சூப்பரான ஆளு. ராமேஸ்வரம் போயிட்டு வந்தாச்சுமா. போயிட்டு வந்துட்டு நேற்று வீட்டில் அப்பாவுக்கு சாமி கும்பிட்டோம்.
பசங்க எல்லாம் என்ன செய்யறாங்க சங்கரி?
தம்பிங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டாரா? பாவி பைய இப்படி பண்ணி கரெக்டா பண்ணியிருக்கிறான். ரசத்தை விஷம்னு சொன்னீங்கல்ல, இன்னைக்கு இன்னைக்கு விஷமாச்சா? உண்மையிலேயே விஷமாச்சுல்ல ரசம். ஃபோன் போலையா? ஒர்க் ஆகுதா?
அது புது போனு.
ஏன்னா அது ஒர்க் ஆகாம போயிருந்தா இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன்.
அப்புறம் ஒரு லைஃப் எப்படி வருவாரு?
புது ஃபோன் வாங்கிட்டு வருவாரு.
ஏற்கனவே இப்பதான் புதுசா ஒரு போன் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாருடி.
என்ன ஒரு கெட்டாங்க பாத்தீங்களா உங்களுக்கு?
ஆமா,
அம்மா தண்ணி,
சென்னை வந்து கொண்டிருக்கியா? சூப்பர், வா வீட்டுக்கு வாமா.
அம்மா தண்ணிமா.
தண்ணி வேணுமா? அந்த பாட்டில் இருக்கு பாரு. வீட்டுக்கு வா. என்ன வேலை? அக்கா வீட்டுக்கு வரியா? அது ஒன்றும் ஆகலை, வாட்டர் ப்ரூஃப் தான். போச்சா? போங்க. அம்மா கொஞ்சம் தண்ணி கொடு.
நாங்க
சென்னையில் மகேஷ் வீட்டுக்கு வரியா? அப்படியே எங்கள் வீட்டுக்கு வா.
ரெண்டு நாள் தான் இருப்போம், மைசூர் போறோம். மைசூர் போறீங்களா? ம்.
துணி
துணி நீ போய் காய போடு, நான் ஏன் துணியெல்லாம் காய போடணும்?
சரி, நேரம் கிடைச்சா வா.
சரி, நேரம் கிடைச்சா வீட்டுக்கு வந்துட்டு போ சங்கரி. மைசூர் டூரா இல்ல ஃபங்க்ஷனுக்கு போறியா?
சூப்பர் சூப்பர்.
அண்ணாச்சி என்னைய பார்த்து என்ன கேள்வி கேட்கறான் பாருங்க. நீ என்ன துணியை காய போடாம போன் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கேன்னு கேக்குறான்.
கரெக்டா தானே கேக்குறான்.
துணி நான் காய போட்டு வந்துட்டேன், நான் எந்த துணியை காய போடணும்?
பக்கெட்ல அழுக்கு துணி போட்டு வச்சிருக்கீங்களா?
அழுக்கு துணி இருக்கு பக்கெட்ல, துணியை காய போடாம நீ என்ன உட்காந்து போன பாக்குறேன்னு ஒரு ரெண்டு வயசு பையன் கேக்குறான். அந்த அளவுக்கு நாடு முன்னேறிடுச்சு. என்ன ஆச்சு முருகன் ப்ரோ? அண்ணாச்சி இங்க வாங்க. ஹாய் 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 தோழி, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஏழை
வணக்கம் தம்பி.
தம்பி, அவன் விழுந்துருவா தம்பி.
ஏய், அக்கா கிட்ட சண்டை போடாத, இங்க வாங்க. விட்டு விட்டு கீழே இறங்கு, கீழே கிட்ட ஆட்சி சண்டை வா.
அண்ணாச்சி கரெக்டாக தான் சொல்ல, தப்பா சொல்றான். துணியெல்லாம் காலையிலே காய போட்டு வந்துட்டேன். துணியை காய போட்டு வந்து ரெண்டாவது மிஷின்ல போறதுக்கு அழுக்கு துணி தான் பக்கெட்ல இருக்கு. ஊருக்கு போயிட்டு வந்தோம்ல, அதனால. நான் சாப்பிட்டேன் ப்ரோ. கோபிகிருஷ்ணன் ப்ரோ, நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? அம்மாவுக்கு ஒரு வணக்கம் சொல்றாரு.
அதான் நான் வணக்கம் சொல்லிட்டேன்.
என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? பசங்க பொண்ணுங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க? வாங்க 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 தொரமீன் பிரதர், இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஏன் என்ன என்னுடைய தாய் லைவுக்கு வரவில்லை? ஹாய் ரித்திக் பாண்டி மாப்பிள்ளை.
எனக்கு சேர் கொடுங்க.
மீன் ப்ரோ எங்க வந்திருக்கிறாரு? மீன்.